7 days loan application fraud. So எல்லாருக்குமே தெரியும், லோன் இன்றைக்கி வந்து பண தேவைகள் எல்லாருக்குமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கு யாராவது லோன் கொடுக்க மாட்டாங்களா, கடன் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தான் வந்து நிறையா நம்மளோட லைஃபே வந்து அதை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஆன்லைனில் 7 days loan application அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் வந்து நடந்துட்டு இருக்கு. இது இன்றைக்கி நேற்று நடக்கிறதில்ல, ஒரு 7-8 வருஷமாகவே இது வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி இந்த 7 days loan அப்ளிகேஷனை பற்றி ஒரு செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு நிறையா பேர் நேற்று வரைக்கும் நிறையா பேர் கால் பண்ணி, நான் இதில் மாட்டிக்கிட்டேன், இதுலேருந்து எனக்கு எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல, என்னை வந்து மிரட்டுறாங்க, அவங்க ஃபோட்டோ வந்து மாஃபிங் பண்ணி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க, ஹெல்ப் பண்ணுங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கி செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக கிளாரிஃபை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நினச்சேன். ஃபஸ்ட்டு இந்த 7 days loan அப்ளிகேஷனை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம், இவங்க ஸ்கேம் பண்ணுற லோன் அப்ளிகேஷன்றதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க, அது லோன் ஆப்பாக இருக்கலாம், என்ன ஆப்பாக இருக்கலாம், அது வந்து அஃபீஷியலாக நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது வந்து கொஞ்சம் ஜென்யூனான ஒரு ஆப்பாக இருக்கும். ஒரு வெரிஃபை பண்ணப்பட்ட எந்த விதமான ஸ்கேமும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு, அது வந்து உண்மையாக சொல்ல முடியாது. ஆனால் ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நம்பகத்தன்மை நம்மளுக்கு வந்து இருக்கும். இவங்க வந்து காரணம் இல்லாமல் நம்மளை மிரட்ட மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ப்ளே ஸ்டோரில் நிறைய ஜென்யூனான லோன் அப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் அதில் ஒரு அப்ளிகேஷன்லேருந்து லோன் எடுக்கிறீங்க, எடுத்துகிட்டு அவங்க வந்து உங்களோட ஃபோட்டோவை மாஃபிங் பண்ணுவாங்களா, அவங்களை மிரட்டுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண மாட்டாங்க. எப்போ நீங்கள் அந்த டியூ அமௌண்ட்டை வந்து கெட்டாமல் நீங்கள் கால் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்களோ அப்போ வந்து அவங்க வந்து உங்களை மிரட்டுவாங்க. அவங்களோட ஃபீல்டு ஏஜென்ட் இருப்பாங்க, அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்பி உங்களை திட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். இது வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஜென்யூனான அப்ளிகேஷன். ஸோ இப்போது 7 days loan application இந்த ஃப்ராடு வந்து எப்படி நடக்குது அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும். நீங்கள் கூகுளில் போயிட்டு லோனுன்னு சும்மா சர்ச் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அது நெக்ஸ்ட் செகண்டே வந்து இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். அதில் நிறைய அப்ளிகேஷன் வரும். அதை நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அது எதுவுமே வந்து ப்ளே ஸ்டோரில் ஓப்பன் ஆகாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே அது வேறு ஏதாவது கூகுளில் போயிட்டு வேறு ஏதாவது ஒரு வெப்சைட்டுக்குள்ளே தான் போயிருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுவீங்க. அதுதான் வந்து முதல் தப்பு. ரெண்டாவது வந்து அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுவீங்க. இன்ஸ்டால் பண்ணும்போது இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ்லாம் வந்து வார்னிங் கொடுக்கும், இது வந்து ஸ்பேம், இது வந்து இன்ஸ்டால் பண்ணலாமா, உங்கள் டிவைஸுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி வார்னிங் கொடுக்கும். நீங்கள் அதையும் மீறி ஓகே கொடுப்பீங்க. இது வந்து நீங்கள் பண்ணுற ரெண்டாவது தப்பு. மூணாவது தப்பு என்னென்னா, அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது நிறையா விஷயங்களுக்கு அலோவ் பண்ண சொல்லும். கேலரி, கான்டாக்ட்ஸ், ரெக்கார்டிங், கேமரா எல்லாத்தையுமே அலோவ் பண்ண சொல்லும். அது எல்லாத்துக்கும் நம்ம அலோவ் கொடுப்போம். இது வந்து மூணாவது தப்பு. அலோவ் கொடுக்கலன்னா உங்களால் அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ண முடியாது. நம்ம அலோவ் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா நமக்கு பண தேவை இருக்குல்ல, நமக்கு அது வேணும். ஸோ நம்ம அலோவ் கொடுத்து உள்ளே போயிடுவோம். உள்ளே போன உடனே என்ன ஆகும், எப்படி லோன் கிரெடிட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நார்மலான ஒரு ஜென்யூனான ஒரு அப்ளிகேஷனில் வந்து உங்களோட டீட்டெயில் கொடுக்கணும், பேர் கொடுக்கணும், ஆதார் நம்பர் கொடுக்கணும், பேன் கார்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க சிபில் ஸ்கோர் செக் பண்ணுவாங்க. உங்களுக்கு ப்ரீவியஸாக என்னென்ன லோன்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிவிட்டு எலிஜிபிள் அமௌண்ட் இவ்வளோ அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில் ஃபில் பண்ணணும். நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம், உங்களோட கம்பெனியோட அஃபிஷியல் இமெயில் ஐடி, அதுக்கு ஒரு ஓடிபி வந்து வெரிஃபிகேஷன் நடக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயமும் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் தான் இ ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து டேரெக்டாக ஒரு 1 ரூபாயோ 2 ரூபாயோ கிரெடிட் ஆகும். கிரெடிட் ஆகிட்டு அது மூலமாக ஆட்டோ டெபிட் வந்து எனேபிள் பண்ணுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க ஆன்லைன்லேயே ஓடிபி மூலமாக. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆகும். இந்த ஃபேக் லோன் அப்ளிகேஷனில் எப்படி ஆக்டிவேட் ஆகும்னா, நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணிட்டீங்களா, உள்ளே போன உடனே டீட்டெயிலாக என்டர் பண்ணி பேங்க் அக்கௌண்ட்லாம் கேட்கும். நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லாம் கொடுத்த உடனே நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் செலக்ட் பண்ணுறீங்க அதெல்லாம் வந்து அது எதுவுமே கேட்காது. டேரெக்டாக ஒரு 1 மணி நேரத்துலையோ 2 மணி நேரத்துலையோ உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு 3 அப்ளிகேஷன், ஒரு 3 கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பணம் கிரெடிட் ஆகிருக்கும். அதுக்கான மெசேஜ்லாம் எதுவுமே வந்து வராது. நீங்கள் யதார்த்தமாக உங்களோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை பேலன்ஸோ எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு பணம் கிரெடிட் ஆயிருக்கு. நீங்கள் மறுபடியும் அந்த ஆப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 4-5 அப்ளிகேஷன் இருக்கும். ஒரு ஒரு அப்ளிகேஷன்ல வந்து உங்களுக்கு 2000 ரூபா, 2500 ரூபா, 3000 ரூபான்னு கிரெடிட் ஆயிருக்கும். சரி, நல்ல விஷயம் தானே ப்ரோ, நான் லோன் தான் கேட்டேன், எனக்கு பணம் கிரெடிட் ஆயிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 2300 ரூபா கொடுத்துட்டு 6000 ரூபா உங்களை திரும்ப பே பண்ண சொல்லுவாங்க. எப்படி 60% இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு திரும்ப பே பண்ண சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்கள் அந்த 4 அப்ளிகேஷனுக்கும் கட்டணும். உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆனது 8000 ரூபா 6000 ரூபா கிரெடிட் ஆயிருக்கும். நீங்கள் திரும்ப கட்டும்போது 19,000 20,000 ரூபா வந்து திரும்ப பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நம்ம லோன் எடுத்துட்டோம், பயந்து போயிட்டு நம்ம கட்டலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. இல்லை ஒரு சிலர் வந்து அந்த டியூ டேட் வர்றப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. நீங்கள் இந்த லோன் எடுத்து ஒரு 3வது நாளில் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க, உங்களோட டியூ டேட் நெருங்குது சார், நீங்கள் வந்து இமீடியட்டாக பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ நீடு இருக்கிறவங்க வேறு வழி இல்லை, ஹை இன்ட்ரெஸ்ட்டு தெரிஞ்சு மாட்டிக்கிறவங்க வந்து ஓகே நம்ம கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்து பணத்தை கட்டிடுவாங்க. கட்டினதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து மறுபடியும் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவான், உங்களுக்கு வந்து மறுபடியும் இன்னொரு டியூ இருக்குது, நீங்கள் வந்து அது எங்களுக்கு பேமெண்ட் ஆகலை சம்திங் ஏதோ ஒரு ரீசன் சொல்லி நீங்கள் எங்களுக்கு மறுபடியும் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போவே வந்து உங்களுக்கு பயம் ஸ்டார்ட் ஆயிரும். ஆல்ரெடி நான் 8000 ரூபா எடுத்திருக்கேன், அதுக்கு நான் 15,000 ரூபா 20,000 நான் திரும்ப கட்டிட்டேன், என்னை மறுபடியும் பே பண்ண சொல்கிறீங்க, என்னால் பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. உடனே திரும்ப உங்களுக்கு நிறைய தடவை கால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் ஃபோட்டோ எடுத்து நாங்கள் மிரட்ட போகிறோம், உங்கள் கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நாங்கள் கால் பண்ணி திட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி நிறையா வகைகளில் வந்து உங்களை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் பயத்தோட எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கே போயிடுவீங்க. ஏன்னா இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக லோன் எடுத்துருக்கிறவங்களாம் வந்து வீட்டுக்கு தெரியாமல், பேரண்ட்ஸுக்கு தெரியாமல், ஹஸ்பண்டுக்கு தெரியாமல், இல்லை ஒய்ஃபுக்கு தெரியாமல் இந்த மாதிரி தான் வந்து லோன் எடுத்திருப்பீங்க. இப்படி ஐயோ மாஃபிங் பண்ணிடுவாங்களோ, எடிட் பண்ணிடுவாங்களோ, யாருக்குமே தெரியாது, என்னோட லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு மிகப்பெரிய பயம் ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்தது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இதில் 2 கேட்டகரி இருக்காங்க. ஒருத்தர் வந்து தப்பான முடிவு எடுத்து படிப்பாங்க. ஸோ இன்னொருத்தவங்க வந்து அவங்க கேட்க கேட்க அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இதுக்கு நிறையா கேசஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. சூசைடு கேஸாக இருக்கட்டும், நிறையா பணம் எங்கிட்ட இருந்து பிடிங்கிட்டாங்க, நான் 10,000 ரூபா தான் லோன் எடுத்தேன், ஆனால் 1 லட்ச ரூபா வரைக்கும் திரும்ப எங்கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறையா கேசஸ்லாம் வந்து இவங்க மேலே ஃபைல் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதுலேருந்து எப்படி ப்ரோ நான் வெளியே வர்றது எனக்கு தெரியல, நான் தெரியாமல் இதில் வந்து மாட்டிக்கிட்டேன். ஒரு லிங்க் இருந்துச்சு, ஓப்பன் பண்ண லோன் கொடுப்பாங்கன்னு சொல்லி உள்ளே போனேன், அது எனக்கு அஃபீஷியலாக அன்அஃபீஷியலான ஆப் அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் அப்ளை பண்ணவே இல்லை, அவங்களே எனக்கு கிரெடிட் பண்ணி விட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது, எப்படி வெளியே வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், அந்த ஆப் வந்து உங்கள் மொபைலில் இருக்கவே கூடாது. நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, பண்ணிவிட்டு நீங்களே அப்ளை பண்ணாமல் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக அந்த ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அது நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து எடுத்தாலும் சரி, எங்கேருந்து டவுன்லோட் பண்ணாலும் சரி, அந்த ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் அளவு கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, உங்களோட கேலரி, கேமரா, கான்டாக்ட்ஸ் அது எல்லாமே வந்து அவங்களால அலோவ் பண்ண முடியாது. ஸோ அவங்களால உங்கள் கேலரி எதையுமே வந்து ஆக்சஸ் பண்ணவே முடியாது. இதை நீங்கள் பண்ணீங்கன்னா 50% இந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து தயவு செஞ்சு அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். எதுக்கு அன்இன்ஸ்டால் பண்ண சொல்கிறேன்னா, ஏன்னா உங்களோட வாட்ஸ்அப்பில் தான் அவன் திரும்ப திரும்ப உங்களுக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பான். எதுக்கு ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கீங்க, ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப லிங்க் சென்ட் பண்ணிகிட்டே இருப்பான். தெரியாதனமாக ஏதாவது ஒரு லிங்க் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் கூட அவன் மறுபடியும் உங்களோட மொபைலை ஹேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இன்னொன்று, அவன் மிரட்டுறதை வந்து நம்ம திரும்ப திரும்ப பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து பயப்படுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா 60% ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு முடிஞ்சுது. மூணாவது, நீங்கள் அந்த ஆப்பில் வந்து ஒரு ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த மொபைல் நம்பரை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா சிம்மை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுங்க. ஒரு 2-3 நாளைக்கு அப்படி பண்ணி வச்சுருங்க. இது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா 70லேருந்து 80% ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடும். இப்போ உங்ககிட்ட அவனோட ஆப் இல்லை, அவன் உங்களோட மொபைல் நம்பர் அவனால் கான்டாக்ட் பண்ண முடியாது, உங்களோட வாட்ஸ்அப்புக்கு அவனால் டெக்ஸ்ட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, நீங்கள் ரெஃபரன்ஸ்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த நம்பர் தான் அவன் நெக்ஸ்ட் அப்ரோச் பண்ணுவான். ஸோ மோஸ்ட்லி ரெஃபரன்ஸுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிருப்போம்னா, நம்மளோட இன்னொரு சிம்மை கொடுத்துருப்போம். அப்படி இல்லைனா வந்து ஃப்ரெண்ட்ஸோட நம்பர் யாராவது கொடுத்துருப்போம். அப்படி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நம்பருக்கு கால் வந்ததுன்னா அசிங்க அசிங்கமாக திட்ட சொல்லுங்கள். இது வந்து ஒன்லி ஃபார் இந்த மாதிரி ஃப்ராடு, நான் பணம் பே பண்ணிட்டேன் திரும்பவும் என்கிட்ட கேட்குறாங்க அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கிறவங்க மட்டும் அசிங்க அசிங்கமாக திட்ட சொல்லுங்கள். அவனும் பதிலுக்கு பேசுவான். அவனுக்கு வந்து தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், எல்லா லாங்குவேஜும் அவனுக்கு தெரியும். அந்த மாதிரி மிரட்டுவான். ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து இதையும் நீங்கள் தைரியமாக ஓவர் கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு 3 நாளில் நீங்கள் வந்து வெளியே வந்துடலாம். அதுக்கப்புறம் அவன் என்ன நினைப்பான் அப்படின்னா, இவன் உஷாராயிட்டான், இவனை வந்து நம்மளால் இனிமேல் ஏமாற்ற முடியாது, நம்ம எந்த அளவுக்கு பயந்துக்கிட்டு இருக்கோமோ, வெளியே சொல்கிறதுக்கு பயப்படுறோமோ, அதுதான் அந்த அளவு தான் அந்த பயத்தை தான் வந்து அவன் வந்து யூஸ் பண்ணிப்பான். மற்றவங்களோட பயம்தான் வந்து அவனோட பலம். அதை தான் வந்து அவன் ஏமாற்றி ஏமாற்றி பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் வந்து வேலை பார்க்குறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி மாட்டிட்டு இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணன்னு தெரியாமல் இவன்கிட்ட ஏமாந்துட்டு இன்னொரு பக்கம் கடன் வாங்கி அந்த பணத்தை இவன்ட்டு அநியாயமாக கொடுத்துட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிறைய பேர் இன்றைக்கி வந்து இருக்காங்க. என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிரெடிட் ஆயிருக்கும்ல, ஒரு 6000 உங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்குன்னா அந்த பணத்தை மட்டும் நீங்கள் அவனுக்கு பே பண்ணுங்க. அந்த ஆப்பில் பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். அந்த பணத்தை மட்டும் நீங்கள் அவனுக்கு பே பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் முதல்ல இந்த பிளாக் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆப் அன்இன்ஸ்டால் பண்ண உடனே சைபர் கிரைம் வெப்சைட்டுக்கு போங்க. சைபர் கிரைம் வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா அதில் கம்ப்ளைண்ட் ஃபைல் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களோட மொபைல் நம்பர், ஒரு ஓடிபிலாம் க்ரியேட் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து அதில் அவங்களே வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க. எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணணும், இமேஜஸ்லாம் ஆட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து டீட்டெயில்டாக மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் அந்த ஆப் நேமை மென்ஷன் பண்ணிவிட்டு, நான் அப்ளை பண்ணவே இல்லை, எனக்கு அவங்க கிரெடிட் பண்ணிடுறாங்க, நான் வாங்கின அமௌண்ட் 6000 நான் பே பண்ணிட்டேன், அதுக்கான ப்ரூஃபும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அவங்க என்னை மிரட்டுறாங்க, அதிகமாக பணம் கேட்குறாங்க, இதனால் நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் நீங்கள் ரைஸ் பண்ணுங்கள். அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி கொடுப்பாங்க. அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆடியோ அனுப்புங்க. மேபி ஒரு டெக்ஸ்ட்டாக கூட அனுப்புங்க. ஆடியோ அனுப்புனீங்கன்னா தைரியமாக அனுப்பணும், அந்த மாதிரி மிரட்டணும். நான் வந்து உங்ககிட்ட வாங்கின பணத்தை கட்டிட்டேன், உன்னால் என்னை எதுவுமே பண்ண முடியாது, சைபர் கிரைம்லேயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி நீங்கள் தைரியமாக போல்டாக ஒரு விஷயம் நீங்கள் அவனை சொன்னீங்க அப்படின்னா அடுத்த 2 நாள் அவங்க பக்கம் வரவே மாட்டான். ட்ரை பண்ணி பார்ப்பான், அவங்க மொபைல் ரீச் ஆகாது, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ண முடியாது, மூணாவது நாள் விட்டுட்டு போயிடும். இதே மாதிரி ஒரு பிரச்சனை இந்த ஆப்பில் இருந்து நான் இப்படி தான் வெளியே வந்தேன். ஸோ எனக்கு இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமெல்லாம் போகலை. ஸோ நான் ஈஸியாக வந்து வெளியே வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி இப்போ என்கிட்ட கால் பண்ணி, ப்ரோ எப்படி என்ன பண்ணுறது ப்ரோ, ரொம்ப பயமாக இருக்குது, ஸோ வீட்டுக்கு தெரிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது, கேலரி ஆக்சஸ் பண்ணிடுமோ பயமாக இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் இதான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பயப்பட வேணாம். அவனால் வந்து உங்களோட இதெல்லாம் வந்து கேலரியெல்லாம் வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. அவனால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா உங்களோட கேலரியில் இருக்கிற ஃபோட்டோஸ் வந்து குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும்ல, அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் தான் எடுக்க முடியும். அதுவும் அந்த ஆப் உங்கள் மொபைலில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் தான் எடுக்க முடியும். உங்களோட மனதைரியம் எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஈஸியாக நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வந்துடலாம். தப்பு பண்ண அவங்களே வந்து பயம் இல்லாமல் தைரியமாக ஒரு விஷயத்தை பண்ணும்போது தப்பு பண்ணாத நாம வந்து யாருக்குமே வந்து பயப்படணும் அப்படின்ற அவசியமே வந்து கிடையாது. இந்த மாஃபிங் பண்ணுறது அதெல்லாம் வந்து ரொம்ப பழைய டெக்னிக். இன்னும் இதை வந்து நம்மளை வச்சு நம்மளோட பயத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ யாரும் எதுக்குமே வந்து பயப்படாதீங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தது இல்லை, நீங்கள் இப்போ இதில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நான் சொன்ன ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஈஸியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். நீங்கள் யாராவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா என்னோட மெயில் ஐடி நான் கீழே கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் எனக்கு வந்து மெயில் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இமீடியட்டாக வந்து உங்களுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பை.